கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐஸ்வர்யா ப்ரெஸ் பண்ணிவிட்டு முகத்தை பச்சை தண்ணியால் கழுவிக்கிட்டு வெளியில் வர்றாங்க. வந்ததும் இந்த பக்கமாக அருண் பார்த்துக்கிறாங்க. என்னது சோப்பு இங்கே வச்சு மறந்து வச்சுட்டு போயிட்டாளா, சரி வரட்டும்னு பார்த்துட்டு என்ன ஐஸ்வர்யா முகம் கழுவிட்டியாங்கிறாங்க. இல்லைங்க ப்ரெஸ் மட்டும் தான் பண்ணுனேங்கிறாங்க. அப்படியா, ஏன் ரொம்ப வலிக்குதா, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு சோப்பு எடுத்துகிட்டு போய் வா நான் உனக்கு முகம் கழுவி விட்றேன் அப்படின்னு போய் முகத்தை கழுவி விட்றேங்கிறாங்க. ஐயோ இல்லைங்க இதெல்லாம் நானே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க ஐஸ்வர்யா. அடையே நான் உனக்கு பண்ணி கொண்டு வரக்கூடாதா அப்படின்னு அருண் கேட்குறாங்க. பரவாயில்லன்னு ஐஸ்வர்யாவும் நினைக்கிறாங்க. அருண் ஐஸ்வர்யாவுக்கு நல்லா முகத்தை கழுவி விட்டு அந்த சோப்பில் நல்லா சோப்பை தேய்ச்சி முகத்தை கழுவி விட்டு கூட்டிகிட்டு வராங்க. முகத்தை தொடச்சி விடுறாங்க. கொடுங்க நானே தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா முகம் தொடச்சிக்கிட்டே யோசிக்கிறாங்க. என்னது இன்னைக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை பொழிறானே, வழக்கமாக எரிஞ்சு எரிஞ்சு தானே விழுகுவான். சரி எப்படியோ பொண்டாட்டி மேலே இனிமேலாவது பாசம் வந்ததே, அது வரைக்கும் சந்தோஷம் நினச்சிக்கிட்டு போகிறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா டீயோ காப்பியோ குடிச்சிட்டு மாத்திரையை போட்டுக்கோங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அவங்க தலகாணிக்கடியில் வச்சிருந்த பொக்கிஷத்தை போய் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ ஐசு என்ன தேடிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க அருண். என்ன அது அது அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே சோப்பு தானே வச்சிருந்தேன், அந்த சோப்பு எடுத்து தான் உனக்கு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணி விட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஐஸ்வர்யாவுக்கு ஜுப்புன்னு கோவம் வருது. ஏய் நீ ஏன் அப்படி பார்த்துட்டு இருக்கிற, போய் டேப்லெட் போட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் அங்கேருந்து போயிடுறாங்க. துருவா குடு குடு குடுன்னு ஓடி பாத்ரூம் போய் அந்த சோப்பை பார்க்குறாங்க. சோப்பில் எந்த அச்சுமே இல்லாமல் போயிடுது. அடப்பாவி, இப்போ தான் என் புருஷன் என் மேலே பாசமாக இருக்கிறாருன்னு நினச்சேன், எல்லாமே இப்போ நாசமாக போச்சு, இப்படி அச்ச அழைச்சி போட்டியே எனக்கு மூஞ்சி கிளவி விடுறேன்னு சொல்லி அப்படின்னு திட்டி தீர்க்குறாங்க ஐஸ்வர்யா. அருண் மாடியிலேருந்து கீழே வந்ததும் மீனாட்சி கிட்ட வேலை சொல்லிட்டு போகிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு கொஞ்சம் ஜுரமாக இருக்குது, அவளுக்கு ஏதோ சாப்பிட கொடுங்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க மீனாட்சி. ஐஸ்வர்யா அந்த சோப்பு எடுத்தாந்து வச்சுக்கிட்டு இனிமேல் இந்த சோப்பு யாருக்கு வேணும், 5 கிலோ தங்கம், கோடிக்கணக்கில் பணம் எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு, அக்கறை காட்டுற மாதிரி வந்து இப்படி பண்ணி போட்டானே, அச்சு போச்சு அச்சு போச்சேன்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஹாஸ்பிட்டலில் அருண், ஆனந்த், கார்த்தி 3 பேரும் டாக்டர் போய் பார்க்குறாங்க. எங்கள் அம்மாவுக்கு எக்மோ கருவியை பொருத்தியாச்சான்னு கேட்குறாங்க. அந்த எக்மோ கருவியை பொருத்துறதை பற்றியும் அதனோட பலனை பற்றியும் தான் நான் உங்களுக்கு சொல்றதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி டாக்டர் அவங்க 3 பேர்த்தையும் உட்கார வச்சு ஒரு வீடியோவை எடுத்து காட்டிட்டு இருக்கிறாங்க. எக்மோ கருவிங்கிறது ஒரு ட்ரீட்மெண்ட்கான கருவி கிடையாது, ஒரு சப்போர்ட்டுக்கு தான். மூச்சு திணறல் ஏற்பட்டு நுரையீரலை பாதிக்கப்படும் போது இந்த எக்மோ கருவி அந்த நுரையீரலை சுத்தப்படுத்தும். மூச்சு விடுறதுனால ரத்த ஓட்டம் சீராகும். உங்கள் அம்மாவுக்கு மூச்சு திணறல், ஹார்ட் ப்ராப்ளம், இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் இந்த எக்மோ கருவியை பொருத்தி இருக்கிறோம். அம்மா நல்லா இருந்தவங்க தான் இப்படி ஒரே நேரத்தில் எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போச்சேன்னு வருத்தப்படுறாங்க ஆனந்த். எல்லாமே குண்டடிப்பட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு உங்கள் அம்மாவுக்கு. ஹார்ட்லேருந்து போகிற ரத்த ஓட்டம் இன்னும் சீராகலை. உடம்புல 3 நிமிஷம் ரத்த ஓட்டம் இல்லைன்னா எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போயிடும். உங்கள் அம்மாவுக்கு அப்படித்தான் எல்லா உறுப்புகளுமே செயலிழந்து போயிட்டு இருக்குது. அதனால தான் இந்த இமோ கருவியை பொருத்தி இருக்கோம். அப்போ பொறுத்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களால உயிர் காப்பாற்றிட்டு இருக்க முடியும். நுரையீரல் பிரச்சனை இருக்கிறதுனால தான் மூச்சு திணறல் இருக்குது. அதனால தான் இந்த கருவியை நாங்கள் பொருத்திருக்கிறோம். எக்மோ கருவி பொறுத்ததுனால எங்கள் அம்மாவை உயிர் காப்பாற்ற முடியுமா டாக்டர்னு கேட்குறாங்க அருண். உறுதியாக சொல்ல முடியாது, ரெகுலர் ஆனாலும் ஆகலாம், ஆகாமல் போனாலும் போகலாங்கிறாங்க டாக்டர். இல்லைனாலும் கொஞ்சம் டைம் எடுக்கலாங்கிறாங்க. டைம் எடுக்கிறதுனா கொஞ்சம் எவ்வளவு நாள் ஆகும்னு ஆனந்த் கேட்குறாங்க. அதை உறுதியாக எங்களால் சொல்ல முடியாது, 1 மாதம் ஆனாலும் ஆகலாம், 2 மாதம் ஆனாலும் ஆகலாம், வருஷ கணக்கே ஆனாலும் ஆகலாங்கிறாங்க டாக்டர். என்ன டாக்டர் இப்படி பயமுறுத்துறீங்களேன்னு அருண் ஆனந்த் 2 பேரும் கேட்குறாங்க. நான் ஒன்றும் பயமுறுத்தல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொரோனா வந்தப்ப நுரையீரல் பிரச்சனையில மூச்சு திணறல் வந்தது. எக்மோ கருவியால் கொஞ்சம் பேர் பழச்சாங்க, நிறைய பேர்த்துக்கு அதை பலன் கொடுக்காம இறந்தும் போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கொரோனா பேஷண்ட்டு 62 நாளில் எக்மோ கருவினால சப்போர்ட்டில் அவங்க உயிர் பிழைச்சாங்க.
அமெரிக்காவில் ஒரு பேஷண்ட்டு 142 நாள் எக்மோ கருவி சப்போர்ட்டில் அவங்களும் உயிர் பிழைச்சிருக்காங்க. அவங்க அவங்க பாடி கண்டிஷன் பொறுத்து தான் உயிர் பிழைக்கிறதும் பிழைக்காம போகிறதும் இருக்குங்கன்னு டாக்டர் சொல்கிறாங்க.
டாக்டர்
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போதும் அம்மாவும் கண்டிப்பாக பிழைச்சி வந்துருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்கிறாங்க ஆனந்த்.
அது
உங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயம். டாக்டர்ஸ் ஃபீல்டுலேயே எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எக்மோ கருவி மூலமாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதுனால 10லேருந்து 60% தான் எங்களால் உறுதி சொல்ல முடியும்னு டாக்டர் சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கு மேலே ஆண்டவன் விட்ட வழி அவன் கையில் தான் இருக்குங்கிறாங்க. டாக்டர் விளக்கம் சொன்னதுக்கு அப்புறமா சரி டாக்டர் நாங்கள் வெளியில இருக்கிறோம் அப்படின்னு 3 பேர் வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஆனந்த் கேட்குறாங்க, என்னடா டாக்டர் இப்படி பிடி கொடுக்காம பேசுறாரு, எப்படி பார்த்தாலும் 20% தான் அம்மாவை காப்பாற்ற முடியும்னு சொல்றாரு.
எல்லாமே
எல்லாமே என்னாலதான் அந்த ரியாவை மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராம இருந்திருந்தா இப்போ அம்மாவுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்காதுல்லன்னு வருத்தப்படுறாங்க ஆனந்த். சரி இப்போ எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு அம்மாவோட ரிப்போர்ட் எல்லாம் வேற ஒரு டாக்டர் கிட்ட கொடுத்து ஒப்பீனியன் கேட்டுக்கலாங்கிறாங்க கார்த்தி. 2-3 டாக்டர் கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் முடிவு பண்ணி வேற ஒரு டாக்டர் கிட்ட போய் கேட்குறாங்க. கார்த்தி ரிப்போர்ட் எல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கு, நீங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இந்த ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாங்க, ட்ரீட்மெண்ட்டும் கரெக்டாக இருக்குது, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இந்த ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாங்க. மெடிக்கல் சயின்ஸ் எல்லாம் எவ்வளவோ முன்னேறிடுச்சு, வெளிநாட்டில் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாம் இங்கேயும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கிற பாடி கண்டிஷனுக்கு இங்கேயே இருக்கிறதாம்பா பெஸ்ட்டு. நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோடு இருங்க, இப்போ நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம். கார்த்தி ஒரு டாக்டருக்கு 2-3 டாக்டரை போய் பார்க்குறாங்க. எல்லா டாக்டரும் ஒரே மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு கார்த்தி முக சோகமாக வந்துடுறாங்க. ரம்யா போலீஸ் சாமியார் சேகரை கூட்டிக்கிட்டு அப்படி காட்டுக்குள்ளே சரியான பாங்காட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. தலையை சுற்றி மூக்கு தொடுற கதையா கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிறக்காக இந்த தீபாவை கொல்றதுக்கு என்னெல்லாம் தந்திரம் போட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்குது இந்த ரம்யா. சரியான பாங்காடு அங்கே ஆற்று தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு காக்கா குருவி சன நடமாட்டமே இல்லாத ஒரு ஆத்தோரமா கரையோரத்தை கொண்டு வந்து ரம்யா கிட்ட காட்டுறாங்க. ரம்யாவும் அதை பார்த்துட்டு ஆஹா இங்க எந்த சன நடமாட்டமும் இல்லை, இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தா அவளை யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்க ரம்யா. தீபாவை வழி அனுப்பி வைக்கிறதுக்கு இது சரியான இடம் தான், சரி நான் போய் தீபாவை கூட்டிட்டு வந்துடுறேங்கிறாங்க ரம்யா. நீ எல்லா ஏற்பாட்டையும் பண்ணி வச்சுட்டு ரெடியா இருன்னு சொல்லிட்டு தீபாவுக்கு ஃபோன் பண்றாங்க. தீபாவும் ஃபோன் அட்டன் பண்றாங்க. ரம்யா கேட்குறாங்க, தீபா நான் அந்த சாமியார்கிட்ட சொல்லி பரிகாரத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டேன், இப்போ நீ எங்க இருக்கிறேன்னு கேட்குறாங்க ரம்யா. நான் இன்னும் கோயில தான் இருக்கேன், நீ பரிகார பூஜைக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க தீபா. தீபா என்னோட மனசளவில் இந்த பரிகாரத்துக்கு எனக்கு உடன்பாடே கிடையாது, நீ கட்டாயப்படுத்தி கேட்டுக்கிட்டதுனால தான் நானும் இதுக்கு சம்மதிச்சு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க ரம்யா. தீபா நீ கோயிலே எங்கேயும் போயிடாத, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க ரம்யா. சரி அம்மோ நீ வா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க தீபா. தீபா ஒரு முக்கியமான விஷயம், உங்க வீட்டுல இருந்து யார் ஃபோன் பண்ணாலும் நீ அட்டன் பண்ணாத, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கோ. அவங்க கூப்பிட்டாங்கன்னா வீட்டுக்கோ அல்லது ஹாஸ்பிட்டலுக்கோ போக வேண்டியதா இருக்கும், பரிகார பூஜை கெட்டு போயிடும், ஆண்டியை காப்பாற்ற முடியாம போயிடும்.
அப்புறம் அப்புறம்
அதனால தான் சொல்றேன் நீ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்கிறாங்க.
போன
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கோயிலே இரு, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், 2 பேரும் போய் அந்த சாமியாரை பார்க்கலான்னு ரம்யா சொல்றாங்க. சரின்னு சொல்றாங்க தீபாவும். சேகர் பரிகார பூஜைக்கு தேவையானதெல்லாம் நீ இங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சிரு, நான் போய் கோளார தீபாவை கூட்டிட்டு வந்துடுறேன்னு ரம்யா சொல்றாங்க. சேகரும் சரி மேடம் நீங்க பார்த்து கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரெடியா இருக்காங்க. ஐஸ்வர்யாவும் ரியாவும் சேர்ந்துக்கிட்டு வீடியோ எடுத்த சுரேஷை அடிச்சு போட்டுட்டு அவங்க கிட்ட இருந்த பென்டிரைவை எடுத்துக்கிட்டு வந்து இவங்க லேப்டாப்ல போட்டு பாக்குறாங்க. ரியா மண்டபத்துல அபிராமியை சுட்ட சாட்சியை அப்படியே அந்த வீடியோ மூலமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்பாடா எப்படியோ ஆதாரத்தை நம்ம கையில வாங்கிட்டு வந்தாச்சுன்னு நினைக்கிறாங்க ரியா. வெறித்தனமா எப்படியோ தப்புச்சாச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருந்த ரியாவுக்கு பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. அந்த இடத்துக்கு ராஜேஸ்வரி நிக்கிறாங்க. சரியான கோவமா நிக்கிறாங்க ராஜேஸ்வரி. ரியாவுக்கு அப்படியே கருக்குன்னு ஆயிருது.
அடப்பாவி, என் சம்மந்தி அம்மாவை மண்டபத்துல சுட்டு போட்டு வந்துதான் இங்க தலைமறைவா வந்து நிக்கிறியா? இது தெரியாம நானும் உனக்கு அடைக்கலம் கொடுத்துட்டேனே. உங்ககிட்ட வைரம் இருக்கிறதா என்கிட்ட போய் சொல்லி நல்லா மட்டனு சிக்கனு ஃபிஷ்ஷு வான்கோழி பிரியாணின்னு என்னை செட்டிநாடு சமையல்கார மாதிரி சமைக்க வச்சு நல்ல வாய்க்கு ருசியா சாப்பிட்டல. இவங்க கிட்ட இப்படியெல்லாம் போய் சொல்லி தின்னுக்கிட்டு இருக்கிறோமேன்னு உனக்கு கொஞ்சம் கூட மனசே உறுத்தலையடி.
ஏன்
பொண்ணு இந்த விஷயத்தையெல்லாம் என்கிட்ட சொல்லாம மறைச்சது அது உனக்கு பயந்துக்கிட்டு தானா?
நீ
மறைஞ்சுக்கிட்டு இருக்கிறது என் சம்மந்தி வீட்டுக்கு தெரிஞ்சா என் பொண்ணோட வாழ்க்கை வீணா போயிட முடியும்.
நீ
ஒன்னும் இல்லாதவ எப்படி வேணாலும் வாழலாம். ஆனா என் பொண்ணுக்கு குடும்பம் இருக்குடி. உன்ன மாதிரி பாதியில வந்து சேர்ந்துக்கிட்டு கிடையாது. முறையா கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு போனவ. இடையில குழந்தை பிரச்சனைனால பிரிஞ்சிருந்தாங்க. இப்பதான் சமாதானமாகி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளையோட வாழ்க்கைக்கு வேட்டு வச்சிருப்ப போல இருக்கு. நீ யாரு தெரியுமா? அபிராமி மூத்த பையனோட ஆனந்துக்கு நீ வப்பாட்டி. என் பொண்ணு யார் தெரியுமா? அந்த வீட்டுக்கு ரெண்டாவது மருமக. அருண் முறையா தாலி கட்டி கூட்டிட்டு போன ரெண்டாவது மருமக என் பொண்ணு ஐஸ்வர்யா. நீ எந்த விதத்துலயுமே அந்த வீட்டுக்கு சொந்தம் கொண்டாடவும் முடியாது, உரிமை கொண்டாடவும் முடியாது. நீ மட்டும் இந்த வீட்டுல தலைமறைவா இருக்கிறது தெரிஞ்சது கண்டிப்பா உன்னையோட சேர்ந்து நானும் கம்பி எண்ண வேண்டியதா இருக்கும். இங்க பாரு, இனிமே நீ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஒழுங்கா போயிடு, இல்லைன்னா போலீஸை வர வச்சு உன்னை புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்றாங்க ராஜேஸ்வரி. ஓஹோ அப்படியா, என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவீங்களா? எங்கே இப்பவே போலீஸ்ல புடிச்சு கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு ரியா எகத்தாளமா கேட்குறாங்க. என்னடி போலீஸ்க்கு போக மாட்டேன்னு நினைக்கிறியா? இப்பவே ஃபோன் பண்ற பாரு அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி ஃபோன் எடுக்கிறாங்க. இந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனோட ஃபோன் நம்பர் தெரியுமா, இல்லை நான் கொடுக்கட்டுமாங்கிறாங்க ரியா. ஏண்டி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்னு சொல்றேன், நீ கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் நிற்கிறியேன்னு கேட்குறாங்க ராஜேஸ்வரி. ஆமா, நான் எதுக்கு பயப்படணும்? நீயும் உன் பொண்ணும் மாட்டிக்கும் போது நானும் மாட்டிக்க போறேன். ஏய் நாங்கள் எதுக்கு நீ மாட்டிக்க போறோம்? நீ தாண்டி சுட்டது நீ தானே அப்படிங்கிறாங்க ராஜேஸ்வரி. சுட்டது என்னமோ நான் தான், ஆனா மாஸ்டர் பிளான் போட்டு கொடுத்ததே ஐஸ்வர்யாவும் நீங்கள் தானேன்னு சொல்றாங்க ரியா.
ஏய்
நாங்க எப்படி சொன்னோம், நீ தானே போய் அந்த அம்மாவை சுட்டுருக்கிறேன்னு கேட்குறாங்க ராஜேஸ்வரி. ஆமா, உங்களுக்கு எனக்கும் தான் தெரியும், ஆனா போலீஸ்க்கு தெரியாதுல்ல.
போலீஸ்
போலீஸ்கிட்ட நீயும் உன் பொண்ணு தான் சுட சொன்னீங்கன்னு நான் வாய் கூசாம போய் சொல்லிடுவேன் தெரியுமா?
என்ன
பரவாயில்லையான்னு கேக்குறாங்க ரியா. அடி பாவி, உனக்கு கறி ஜோருமா ஆக்கி போட்டு ஏசி ரூம்ல தங்க வச்சதுக்கு எங்களுக்கே நீ ஆப்பு வைக்கிறியாடின்னு ராஜேஸ்வரி கேக்குறாங்க. ஏய் இங்க பாரு, நடந்தது நடந்து போச்சு. கடைசியா நான் உன்னைய எச்சரிக்கிறேன், நீ எனக்கு எதிராக ஏதாவது செஞ்சாலோ இல்லை செய்யணும்னு நினைச்சாலோ உன்னைய போட்டு தள்ளிட்டு நான் போய்கிட்டே இருப்பேங்கிறாங்க ரியா. என்னை காப்பாற்றிக்கணுங்கிறக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? அந்த அபிராமியை நான் சுட்டு என்னை காப்பாற்றிக்கிட்டு தான். அந்த ஆனந்த் எப்போ எனக்கு எதிராக திரும்பினானோ அப்போவே அந்த ஆனந்தும் அவன் குடும்பமும் எனக்கு எதிரி தான். அதுதான் தயவு தாட்சணியமே இல்லாம சுட்டுட்டேன். என்னைய கொலகாரின்னு சொல்றியே, நீ என்ன யோக்கியமா? நீயும் அபிராமியை கொலை பண்ண பார்த்தவ தானே, அதுக்காகத்தானே நீயும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க.
நீ
ஜாமீன்ல வந்துட்டா மகாத்மா காந்தி ஆயிருவியா? ஆமா, எல்லாருமே ஒரே குட்டையில உருண்டா மட்டைங்க தான். ஏ என்னடி இப்ப நீயும் நானும் ஒண்ணுன்னு சொல்றேன்? இங்க பாரு, நீ தான் இப்ப அக்யூஸ்டு, நாங்க இல்ல. உனக்கு என்னை பார்த்தா அக்யூஸ்ட் மாதிரி தான் தெரியும். நானும் ஆனந்தும் காலேஜ்ல ஒன்னா படிச்சோவே ஆனந்த காதலிச்சேன்.
அப்போ
அப்பவே அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்.
அதுக்கப்புறம்
அது நடக்காமையே போச்சு. எனக்கு பணக்காரியா ஆகணும்னு ஆசை வந்தது.
அந்த
ஆசையும் வெறியா மாறிச்சு. அதுக்கு பெரிய பணக்கார ரோட்டுக்கு மருமகளா போகணும், நகை பணம் காசு பணத்தோட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆனா ஒரு ஐடி
அமைஞ்சது என்னமோ மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான். கம்பெனியில வேலைக்கு போறவனை கட்டிக்கிட்டு மாசம் மாசம் பட்ஜெட் போட்டுக்கிட்டு வாழ முடியல.
என்னால்
ஒரு கட்டத்துல அந்த வாழ்க்கையை எனக்கு போர் அடிச்சிருச்சு. அதனால தான் நான் அந்த மதுவை டிவோர்ஸ் பண்ணேன்.
அது
அதுக்கப்புறம் தான் ஆனந்தை பார்த்தேன். ஆனந்த்கிட்ட பேசி அவனை மயக்கி ரெண்டாம் தரமா கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அவன் மூலமா எப்படியோ அந்த வீட்டில் செட்டில் ஆயிடலான்னு நினைச்சேன். அதுவும் நடக்கல. அந்த கார்த்தி தீபானால நான் இப்போ கொலகாரியா மாறி பட்டத்தையும் சுமந்துக்கிட்டு இப்படி தலைமறைவா வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஏ ரியா, நீ என்ன காரணம் சொன்னீனாலும் சரி, உனக்கு இந்த வீட்டில் இடமில்ல, முதல்ல நீ வெளியில போ.
சரி சரி, நான் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நான் அங்கேருந்து வரும்போது வெறும் கையோட ஒன்று வரல, வைரத்தோடு தான் வந்திருக்கேன். அந்த வைரத்தை பார்க்குறியாங்கிறாங்க. அப்படியே வாயை பழந்து ராஜேஸ்வரி ஆன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆ ஆ காட்டு காட்டு, நானும் பார்க்குறேங்கிறாங்க ராஜேஸ்வரி. நேரில் தான் பார்க்க முடியல, ஃபோட்டோலையாச்சும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்குறாங்க. ஃபோனில் ஏதோ ஒரு வைரக்கல் மாதிரி எடுத்து காட்டுறாங்க ரியா. அதையும் பார்த்துட்டு இந்த அம்மா ஆன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், இந்த வைரத்தை இப்படி பார்க்குறியே, இதை பற்றி ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதேங்கிறாங்க ராஜேஸ்வரி. இந்த வைரத்தோட பேர் எம்ராய்டு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு இது 500 கோடிக்கு மேலே போகுங்கிறாங்க ரியா. ரியா சொன்னதும் ராஜேஸ்வரி அவங்களையும் மறந்து அப்படியே செல்போனில் இருக்கிற அந்த வைரக்கல்லை அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. ரியாவும் நல்லா வாயில வாழைப்பழம் கொடுத்துட்டு அந்த வீட்டில் செட்டிநாடு சமையலை மூக்கு பிடிக்க சாப்பிட்டு ஏசி ரூமில் தூங்கி நிம்மதியாக இருக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு ரியா அந்த வீட்டில் நாடகத்தை போட்டு அரங்கேற்ற போகிறாங்கன்னு தெரியல.
ரம்யா.
வேற ஒரு நாடகம் போட்டு வச்சிருக்காங்க. கேட்குறவங்க ஏனேனா இருந்தா எலி கூட மொடா சோறுதிங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த கதையை ரம்யாவும் தீபாவை நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. தீபாவும் ரம்யாவை நம்பி அவங்க பின்னாடி போகிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை.